அடுத்ததாக மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் தேன்மொழி அவர்கள்.
எங்கள் வாழ்வோம் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கம். சிவகங்கை சீமையில அரசியல் குழப்பங்கள் எவ்வளவோ இருந்த போதும், மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ இருந்த போதும், அதற்காக குரல் கொடுத்து போராடி மக்கள் தலைவனா நின்றவர்கள் மருது சகோதரர்கள். இவங்க மருது சகோதரர்கள்னு சொன்னா அதாவது எதிரிகளுக்கு கூட ஒரு ஈர்ப்பு இருக்குமே, இவர்களை பார்த்தா பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த மாதிரியான நிலையில கொண்டு போய் வைத்திருந்தவர்கள் தான் யாரு அப்படின்னு கேட்டா மருது சகோதரர்கள். இவர்கள் வந்து வீரத்துல மட்டும் ரொம்ப திறமையா திகழ்ந்து விளங்கினாங்க அப்படிங்கிறத தாண்டி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்களுக்கு காட்டாற்று வெள்ளமா கரை புரண்டு ஓடுற காட்டாற்று வெள்ளத்தையும் மழை நீரையும் சேகரிச்சு மக்களுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா செயல்படுத்துறாங்க. ஆனா இப்ப இருக்கிற இந்த ஆட்சியில இருக்கிற இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க அது மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செய்யறாங்களா? இப்ப என்னுடைய மணச்சநல்லூர் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா 1008 பிரச்சனை, 30 ஏரி இருக்கு, 60 குளங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எந்த ஏரியையும் எந்த குளத்தையும் தூர்வாரதை இவங்க கிடையவே கிடையாது. அதுக்கு பதிலா என்ன பண்றாங்கன்னா காவேரி ஆட்டையும் கொள்ளிடத்தையும் நல்லா மணலை எவ்வளவு தூர்வாரணுமோ அவ்வளவு தூர்வாடுறாங்க. இந்த நெல்மணிகள் இருக்குல்ல, முளைச்சிருச்சு முளைச்சிருச்சு. எங்க அக்கா கூட பதிவிட்டாங்க, அவங்க இருந்தப்ப இவ்வளவு தூரம் முளைச்சிச்சு, நாங்க இருந்தப்ப இவ்வளவுதான் முளைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பதிவிடுறாங்க. இவ்வளவு தூரம் முளைச்சிச்சுன்னு சொல்றீங்களே, லாரி உள்ள போக மாட்டேங்குன்னு சொல்றீங்க, மண்ண அள்ளுனல்ல காவிரி ஆத்துலயும் கொள்ளிடத்துலயும் மணல் அள்ளுனல்ல, அப்ப லாரி உனக்கு உள்ளார போணுச்சு. இப்ப எங்களுடைய அரிசியையும் நெல்லையும் நீ பாதுகாத்து குடுன்னு சொன்னா உங்களால காப்பாத்தி கொடுக்க முடியாது. அவ்வளவு மட்டமான ஒரு ஆட்சியை தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதற்கு பேரு ஆட்சியா? இப்ப அவங்க எத்தனை வருடத்திற்கு முன்பு நீர் மேலாண்மையை மேற்கொள்ளணும்னு நினைச்சாங்க. ஆனா நீங்க இப்ப நீர் மேலாண்மையை மேற்கொள்றீங்களா? ரோட்ல போக முடியல, ரோட்ல நடவு நடுறது மாதிரி இருக்கு, தண்ணீர் வடியல வடியல, இவ்வளவு தண்ணி கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கு, இடுப்பு வரைக்கும் வயல்ல தண்ணி இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? இப்போ இந்த பகுதியில வந்து மணச்சநல்லூர் பகுதியில நாங்க வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ், அதாவது சமயபுரம் பகுதியில நான் கழிவறை கட்டி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இது வரைக்கும் கழிவறை கட்டி கொடுக்கவே இல்லை. ஆனா நான் கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. பேரூர்ல போராடி பள்ளிக்கூட கட்டிடம் வந்து நாங்க வேணுமே வேணும்னு எங்க பசங்க, Naam Tamilar பசங்க இறங்கி போராடி ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம். ஒரே ஒரு அறை வைத்த ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்துட்டு நாங்க பள்ளிக்கூடம் கட்டிட்டோம், பள்ளிக்கூடம் கட்டிட்டோம். அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மாதத்திற்கு 1 கோடி வீதம் 55 மாதத்திற்கு 55 கோடி சுய செலவுல என்ன பண்ணிருக்கோம்னா நாங்க மருத்துவ வசதி கொடுத்துருக்கோம். நீங்க கொடுத்த மருத்துவ வசதி தெரியாது, உலகத்துக்கே தெரியுமே நீங்க சிறுநீரகத்தை வாங்கி திருடி என்னென்ன வேலைகள் செஞ்சீங்கன்னு. ஆனா அதை வந்து சிறுநீரக திருட்டுன்னு சொல்லக்கூடாது, மலையை வெட்டுனா திருட்டுன்னு சொல்லக்கூடாது, மணல் அள்ளுனா திருட்டுன்னு சொல்லக்கூடாது. எல்லாமே என்ன அப்படின்னா முறைகேடு. இப்படி கேடுகட்ட ஆட்சியின் கீழே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். திருட்ட திருட்டுன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு கூட்டம் ஒரு பக்கம், கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கை என்னன்னே சொல்ல தெரியாத ஒரு கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு. இதையெல்லாம் கடந்து கொள்கைனா என்ன, ஒழுக்கம்னா என்ன, கூட்டம் என்றால் எப்படி நடத்தணும்னு கத்து கொடுக்கிற இந்த Naam Tamilar பிள்ளைகளுக்கு உங்களுடைய வாக்க பதிவிடுங்க. கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி Naam Tamilar ஆட்சியில, தந்தை சீமான் ஆட்சியில மட்டும்தான் அமையும் கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Naam Tamilar.